Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃபன் சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுவும் பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார். காய்கறி பருப்பு இல்லாத நேரத்தில் இந்த சாம்பாரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜெயந்தி சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு ஆறு ஏழு வெங்காயம் நல்லா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பெரிய தக்காளி அதுவும் நல்லா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சாம்பார் பொடி இருந்தாலும் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை குக்கர் குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இது ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா மூணு விசில் வந்துடுச்சு. இதில் இருந்த கேஸும் வெளியே போயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டதெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் கடைஞ்சாலும் கடைஞ்சிக்கோங்க. நான் மத்தில் கடைஞ்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா மசிஞ்சிரும். நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஈஸியாகவே மசிஞ்சிரும். இப்போ நம்ம இதில் வந்து தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி கடைஞ்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடையில் இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்து நல்லா சாம்பாரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கெட்டி கெட்டாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொட்டுக்கடலை மாவு இருந்தாலும் அதை கரைச்சி சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கெட்டி கட்டிடும் அதிகமாக. இதை நம்ம கெட்டி கட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கடலை மாவு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலந்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. ஏன்னா கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து கெட்டி கெட்டியாயிடும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி இப்போயோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதிச்சிடுச்சு. சாம்பார் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது கூட லா கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான ப பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஆறிடுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிடும். நீங்கள் ரொம்ப இப்பயே கெட்டியாக எடுத்தீங்கன்னா சாம்பார் ரொம்ப கெட்டியாயிடும். பார்த்திங்கன்னா சுவையான பருப்பு இல்லாத டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.